ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நான் நைட் ஷிஃப்ட் வேலை முடித்து எங்கள் வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக காய்கறி ஒரு தட்டில் இருக்குது, காய் கனி ரெண்டுமே இருக்குது. என்னதான் பார்த்தா அப்படியே வெண்டைக்காய், சீத்தா, பலாப்பழம், கொய்யாப்பழம், அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், இதெல்லாம் என்னடா இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தா லாஸ்ட்டில் எங்கள் வீட்டில் விளைஞ்சது தான். என்னோடய மனைவி எந்த செடி வந்தாலும் வாங்கி வைப்பாங்க. நான் திட்டுவேன், இது ஒரு வேலையா, இது நான் ஏன் கஷ்டப்பட்டு கிடக்கிறேன்னு சொல்லி. அப்போ எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொரு செடி வளர்ந்து அதை தர காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷாக பறித்து வீட்டில் சாப்பிட்ற அந்த சுவை, சந்தோஷம் அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. அந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய்லாம் பாருங்களேன், இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கிற தோட்டம்தான். இங்கே நிறைய செடிங்க, அதாவது பூச்செடி நிறைய இருக்கும், திராட்சை செடி. ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் என்ன வீடியோ போடணும்னு தெரியாமல் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகள் தான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்களேன். இப்போது அதை விட அப்போ குட்டி குட்டியாக காமிச்ச செடிகள்லாம் இப்போது பெருசு பெருசாக காய்கள் காய்ச்சி பழங்கள் கொட்டுது. இப்போது உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறது சப்போட்டா மரம். இப்போ காய் காய்க்க போகுது. இது ஆரஞ்சு பழம் செடி. அதுக்கு பக்கத்தில் ஸ்டார் ஃப்ரூட் செடி என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட மனைவி இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க வீட்டில் வைக்கலான்னு சொல்லுவாங்க. நான் சொல்வேன் இதெல்லாம் இங்கே வளராது, காய்க்காது அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, அதில் காயே காய்க்க போகுது. நீங்கள் எங்கள் வீட்டை சுற்றி அதிகமாக கொய்யா மரம் தான் இருக்கும். ஏன்னா எனக்கு சுகரு. இவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் அந்த கொய்யா கொழுந்து இலையாக பிரித்து அதில் வெந்தயம், ஆவாரம் பூ சேர்த்து கொதிக்க வச்சு தினமும் கொடுப்பாங்க. நான் குடிச்சிட்டு அதை கண்ட்ரோலாக வச்சுப்பேன். இங்கே எங்கள் வீட்டில் ஏலக்கி பழம், கற்பூரவள்ளி நிறையா. வெறும் இன்றைக்கி தான் இந்த காய்கறியை பார்த்த உடனே எல்லாத்தையும் நான் வீடியோ எடுக்கணும்னு ஆசை வந்துச்சு. மாமரம், இங்கே எல்லா பூ வகைகள், அந்த இது கனகாம்பரம், ரோஜாப்பூ, குண்டுமல்லி, கத்தாழை. இதுக்கப்புறம் எங்கள் அடிக்கடிக்கு லெமன் டீன்னு சொல்லி போட்டு தருவாங்க. அப்போது இந்த செடி தான், இந்த லெமன் கிராஸ். இதை பறித்து அலசி கசக்கி கொதிக்க வச்சு கொடுப்பாங்க பாருங்க, போங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் நான் ஆரம்ப காலத்துலேருந்தே நாட்டுக்கோழி வளர்ப்பேன். இப்போ சண்டைக்கோழி வளர்க்குறேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கோழி இருக்குது. தினமும் முட்டையிடும். என் பையன் பொண்ணு நாட்டுக்கோழி முட்டையாக சாப்பிடுவாங்க. முருங்கை மரம் காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். எப்போ மீன் குழம்பு சாம்பார் வச்சாலும் முருங்கைக்காய் போட்டு செய்வாங்க. இது இல்லாமல் இங்கே என் வீட்டை பார்க்கும்போது அப்படியே ஒரே தோட்டமாக பூங்காவாக சூப்பராக இருக்குது. இங்கே நெல்லிக்காய் மரம், சீத்தாப்பழம் மரம். இங்கே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எலுமிச்சை பழச்சாறு. அந்த வீட்டில் வைக்கணும் வைக்கணும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா ஒரு மரம் வளர்ந்து காய் காய்ச்சி, அதாவது பிஞ்சே விட்டுருச்சு. நல்ல சாறு வரும்னு சொல்லி என் மனைவி சொன்னாங்க.
கண்டிப்பாக எனக்கு இதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சும்மா கறி குழம்பு சாப்பிடும் போதே அதில் எலுமிச்சை சாறு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இங்கே இந்த நீட்டு சொரக்காய், குண்டு சொரக்காய் என் கறிக்கடைக்கு மேலே இதை அப்படியே படர்ந்து இது காய்க்கும் போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன். அதே போல் கருவேப்பிலை மரம் சின்ன செடியாக வச்சேன், பெரிய மரம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் எதை செஞ்சாலும் கருவேப்பிலை எலுமிச்சை சாறு சேர்த்து தான் சமைத்து சாப்பிடுவோம். உங்கள் வீட்டில் மண் இருந்தால் இதே போல் வைங்க, இயற்கையாக சாப்பிடுங்க. வாழ்க்கையில் எந்த நோய் இல்லாமல் வாழுங்க. நன்றி.